ஆண்டவனே காப்பு பசிக்கு விருந்தாவான் நோய்க்கு மருந்தாவான் பறந்தாமன் சன்னதிக்கு வாராய் நெஞ்சே கண்ணன் வந்தான் அங்கே கண்ணன் வந்தான் ஏழை கண்ணன் வந்தான் கண்ணன் வந்தான் அங்கே கண்ணன் வந்தான் ஏழை கண்ணீரை கண் கண்ணன் வந்தான் கண்ணன் வந்தான் கண்ணன் வந்தான் அங்கே கண்ணன் ஏழை கண்ணீரை கண்ண கண்களிலே கண்ணன் வந்தா தீபம் ஒன்று கையில் கொண்டு கண்ணன் வந்தார் கேடி நின்ற கண்களிலே கண்ணன் வந்தார் தீபம் ஒன்று கையில் கொண்டு கண்ணன் வந்தார் கேட்டவர்க்கு கேட்டபடி கண்ணன் வந்தான் கேட்டவர்க்கு கேட்டபடி கண்ணன் வந்தான் தர்மம் என்னும் பேரிலே கண்ணன் தாலாத தாளாத தீர்க்க கண்ணன் வந்தான் தாலாத துய தீர்க்க கண்ணன் வந்தான் கண்ணன் வந்தான் மாய கண்ணன் வந்தால் கண்ணன் வந்தான் Kannan am going kannan go to the hospital. I'm going நடக்கொண்டிருந்தாவணம் மூடர்களை அறியவை கொண்டிருந்தாவணம் நடக்க வை கொண்டிருந்தாவன அறிய வைக்கும் கொண்டிருந்தாவனம் பொருடர்களை காண வைக்கும் கொண்டிருந்தாவணம் ஓமைகளை பேச வைக்கும் கொண்டிருந்த குருடர்களை காணவைக்கும் இருந்தாலும் கோவைகளை பேசமைக்கும் இருந்தாலும் அடையாத கதவி இருக்கும் சன்னிதானம் அஞ்சாத சொல்லிருக்கும் சன்னிதானம் சந்நிதானம் கண்ணன் சந்நிதானம் சந்நிதானம் கண்ணன் வந்தான் அங்கே கண்ணன் வந்தான் ஏழை கண்ணீரை கண்ணன் கண்ணன் வந்தான் கண்ணன் வந்தான் அங்கே கண்ணன் வந்தான் ஏழை கண்ணீரை கண்ணன் கண்ணன் கண்ணா கண்ணான் கருணையெண்ணும் கண் திறந்து காட்ட வேண்டும் காவல் என்னும் கை நீக்கி காட்ட வேண்டும் கருணை என்னும் கண் திறந்து காட்ட வேண்டும் காவலின் கையில் இருந்து காட்ட குரல் கொடுத்து பாட வேண்டும் கண் மறைந்த அது கேட்க வேண்டும் தனிமழலை குரல் கொடுத்து பாட வேண்டும் கவலைகளை உன்னிடத்தில் தந்தேன் கண்ணா கருணையே அருள் செய்ய வருவாய் கண்ணா கவலைகளை உன்னிடத்தில் தந்தேன் கண்ணா கருணையே அருள் செய்ய வருவாய் கண்ணா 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 கண்ணன் வந்தான் அங்கே கண்ணன் வாங்கண்ணீரை கண்டது கண்ணன் வந்தான் கண்ணன் வாங்க